வணக்கம். ஒரு பிரெக்னன்ட் பேஷண்ட்டுக்கு டெலிவரி பெயின் வந்துருச்சு அப்படின்னா அடுத்து அவங்களுக்கு தெரிய வேண்டியது என்ன பார்த்தீங்கன்னா, எவ்வளோ தூரம் இந்த டெலிவரி பெயின் இருக்கும், எப்போ நம்ம டெலிவர் பண்ணுவோம் பேபியை அப்படின்றது. அந்த லேபர் ப்ராசஸ் வந்து நிறைய 3 ஸ்டேஜஸ் இருக்குது. அது என்னன்றது நம்ம இப்போ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்னு பார்த்தீங்கன்னா, ஒரு true delivery pain, true labour pain start ஆகி கர்ப்பப்பை வாய் ஃபுல்லாக ஓப்பன் ஆகுது. ஃபுல்லாக ஓப்பன் ஆகுறது 10 சென்டிமீட்டர்ஸ் சொல்லுவோம். அந்த டெலிவரி பெயின் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து அந்த 10 சென்டிமீட்டர் ஓப்பன் ஆகிறது வரைக்கும் அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் பேபினா அது வந்து ஒரு 8 to 18 ஹவர்ஸ்க்கு இருக்கும். இதே இது செகண்ட் பேபிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5 to 12 hours, second பேபியோ தேர்ட் பேபியோ 5 to 12 ஹவர்ஸ்க்குள்ள முடிஞ்சிடும். இந்த பீரியட்ல யூஸ்வலா என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கன்ட்ராக்ஷன்ஸ் டெலிவரி பெயின் ஸ்டார்ட் ஆகுறது வந்து படிப்படியா அதிகமாகி ஒரு நல்ல ஒரு கன்ட்ராக்ஷன் சொல்றது வந்து ஒரு 10 மினிட்ஸ்ல 3 கன்ட்ராக்ஷன் வரைக்கும் ஒவ்வொரு பெயினும் ஒரு 45 செகண்ட்ஸ் இருக்கிறது தான் ஒரு நல்ல ஒரு பெயின்னு சொல்லுவோம். அந்த பெயின் ஸ்டேஜ் வரைக்குமே போகும். மெம்பரேன்ஸ் ரப்சர் ஆகலாம். இது எல்லாமே இந்த ஸ்டேஜ்ல நடக்குது. அம்மாவை பார்த்தீங்கன்னா, அம்மா வந்து வாக் பண்ணிட்டு இருக்கலாம், இல்ல வாக் பண்றது கம்ஃபர்டபுளா இல்லைன்னா எந்த பொசிஷன்ல அவங்க படுத்திருக்கிறதோ உட்காந்துருக்கிறதோ அவங்களோட கம்ஃபர்டபுள் பொசிஷன்ல அவங்க இருந்துக்கலாம். இந்த பீரியட்ல எனிமா கொடுத்து அவங்க பவல்ஸ்லாம் கிளியர் பண்ணுவோம். மதர் வந்து லிக்விட்ஸ் இன்டேக் வந்து அலோவ் பண்ணுவோம். இதுல நாங்க என்ன பண்ணுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பேபியோட heart beat and labour progress வந்து மானிட்டர் பண்றது தான் முக்கியமான விஷயம். பேபியோட ஹார்ட் பீட் வந்து எவ்ரி 15 to 30 minutes நம்ம செக் பண்ணிட்டே இருப்போம். அது மாதிரி லேபரும் எந்த அளவுக்கு ப்ராக்ரஸ் ஆகுதுன்றதை பார்ப்போம். லேபர் ப்ராக்ரஷன் எதுவும் ஸ்லோவா இருக்குது அப்படின்னா அதை ஸ்பீட் பண்றதுக்காக வந்துட்டு சில மெடிசன்ஸ் ட்ரிப் மூலமா நம்ம ஏற்றுவோம்.